ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்குற கேள்விக்கு நம்ம சொல்ல போற பதில் பல லட்சம் பேருக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பெஷலான விஷயம் இல்லையா? அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு சகோதரி என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம், ஆனால் எங்கள் வீட்டு சூழ்நிலை சரியில்லை, மோசமான கண்டிஷனில் இருக்கிறோம், பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு மத்தியில் நான் நடத்துகிற இந்த டெய்லரிங் ஷாப்பை கண்டினியூ பண்ண முடியல, அதனால கடையில் இருக்கிற ஒவ்வொரு மிஷினாக நான் விற்றுக்கிட்டு இருக்கிறேன், இது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலை. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு தங்க முட்டை போடுற வாத்தை பிடிச்சி கழுத்தை நெரிச்சுக்கிட்டு பின்னாடி ஒவ்வொரு ரெக்கையாக பிடுங்கிறதுக்கு சமம் இல்லையா? இதில் இழப்பீடு நம்மளுக்கு தான் அதிகம். இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலையை பார்க்காதீங்க. குறைந்த முதலீடுல நிறைந்த வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரே தொழில் இந்த தையல் தொழில் மட்டும்தான். ஏன்னா உடல் உழைப்பு மட்டும்தான் செலவழிக்கிறோம். இதை ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு இது பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுத்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பல பேரை கேட்டு பாருங்க, பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் ஆயிருப்பாங்க, பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு மனசு விட்டு பேசி பார்த்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள் வந்து தையல் தொழில் தான் பார்த்துருப்பாங்க. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு தையல் தொழில் பார்த்து என்னை படிக்க வச்சாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை சொல்லுவாங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு சின்ன டெய்லர் கண்டிப்பான முறையில் ஆள் ஆள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்கங்கிறது தான் உண்மை. தையல் தொழிலை எந்த அளவுக்கு நம்ம மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம முன்னேற்றத்தை சந்திக்க முடியுங்கிறது எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தெரியாதவங்களாம் காட்டுக்கு போக வேண்டியதான், தெரிஞ்சவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டியதான். ரைட்டா? பாய்.